ஒரு ஏக்கர் இருபது சென்ட் ஒரு லேண்ட் சேல்ஸ் வந்துருக்குங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா குடிமங்கலத்திலிருந்து கரெக்டாக நைன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் அவ்வளோதான். அப்படியே ரோடு ஃபேஸ்லேயே வந்து கிழமையில் நீளமாக ஒரு லேண்டு. ஏதாவது நீங்கள் கோழி பண்ண பர்பஸ்க்கு இல்லை ஏதாவது கமர்ஷியலாக வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரோடு ஃபேஸில் இருக்கனால இந்த லேண்டை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட மண் ரகம் வந்து அப்படியே வந்து செம்மண், பியூர் செம்மண் தான். ஸோ அதனால் வேறு ஏதாவது மண் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. தென்வடல் ரோடு ஃபேஸ் வந்து முந்நூறு அடி வரும் உங்களுக்கு. கிழமேல் ரோடு ஃபேஸ் வந்து ஒரு இரநூறு அடிக்கு பக்கம் வருங்க. லேண்டுக்கு மேலே எந்த ஒரு டவர் கிராஸோ பாறையில் எதுவுமே கிடையாது, பிளெயினாக இருக்குது. கோட்டமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் வரும். உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். அதாவது உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு ஏரியா, குடிமங்கலத்துக்கு கிழக்கு வந்து தெற்க வரணும், கோட்டமங்கலத்தில் நேராக கிழக்கு வரணும். அப்படியே நீங்கள் வாங்கி உழவோட்டி தென்னங்கன்னு போகிறதுனால போட்டுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்துக்கோங்க, தென்னை மரம் போட்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் உங்களோட ஃபீல்டிங் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் இந்த காட்டுக்கு நீங்கள் வந்துடலாங்க. திருப்பூர்லேருந்து வந்தீங்கனாலும் அதே இதுதான். இந்த லேண்டோட ரேட்டு ரோடு ஃபேஸ்லேயே வந்து இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்டோட விலை வந்து மொத்த விலையை வந்து ஃபைனல் ரேட்டை வந்து ஐம்பது கேட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா முன்ன பின்ன மறுபடியும் ஏதாவது ஒரு ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணுவாங்க. இந்த லேண்டை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வீடியோலேயே ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.